வணக்கங்க, நான் உங்கள் எஸ்ஆர் பில்டர். இதில் பார்க்குறீங்க, தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். நம்ம காலை வந்து எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இந்த மாதிரியான வண்டிங்களை வர வச்சு தண்ணி வந்து இந்த மாதிரி க்யூரிங்காக நிறைய விடணும்.
நல்லா போனாங்க. அப்புறம் போட்டெல்லாம் பேச
கொஞ்சம் விட்டுட்டு பைப்பை எடுத்து மாற்றக்கூடாது. எவ்வளோ தண்ணி உள்ளே வந்து வாங்குதோ அந்த அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு ரெண்டாவது நெக்ஸ்ட்டு மேலே வந்து தண்ணி நிற்கும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி போராடணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளீஸ் மக்களே, எல்லாருமே ரொம்ப இந்த மாதிரி காலம் வந்து இந்த மாதிரி க்யூர் பண்ணுறதுல ரொம்ப பொறுப்பாக தெளிவாக இருங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் உள்ள டேப் வாட்ரு, போர் வாட்ரு தண்ணி நம்ம ஓஸில் விடக்கூடாது, அது பத்தாது. தயவு செய்து தண்ணி வெளியில் வாங்கி விட்டு நம்ம பண்ணும்போது தான் அந்த பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ்மெண்ட்டத்தை நம்ம எந்த அளவுக்கு பொறுப்பாக கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பல வருஷம் இருக்கும். ரொம்ப இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.